ஹாய் மக்களே, welcome back to our channel Mr Mettur Kaaran. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆச்சுங்க. ஒரு 1 மந்த் ஆச்சு லாஸ்ட் வீடியோ போட்டு. சரி, அதான் ஒரு அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக இப்போது எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது ஒரு சின்ன அப்டேட்டு. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பெரிய பொட்டை. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இதுவும் பெரிய கருப்பும் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்தது. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததுன்னா நம்ம ஓரளவுக்கு இதிலிருந்து சிக்ஸ் எடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு முன்னாடி வச்சு இந்த ஃபீமேலில் வச்சுருந்தப்போலாம் சேனல் எதுவும் கிடையாது, அந்தளவுக்கு ஒன்றும் இது பண்ணல. இது வந்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 சிக்கு மட்டும்தான் வச்சுருக்கு இந்த பேட்சில். 3 சிக்கு மட்டும் வச்சுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எப்படியும் நிறைய சிக்கு இருந்ததுனா தான் கொஞ்சம் கோழிங்க பார்த்துக்கிறது கஷ்டம். 3 தான் இருக்கிறதுனால எப்படியும் காப்பாற்றிடும். அதனால் ஓப்பன்லேயே விட்டாச்சு. நைட் டைமில் மட்டும்தான் அடைச்சி வச்சுருப்போம். மற்ற டைமில் எல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். அது பாட்டுக்கு எங்கேயாச்சும் குப்பை கிண்டிகிட்டு சுற்றிட்டு இருக்கும். நாச்சி வந்து கன்றுக்குட்டியோடு இருக்குது. அதனால நாச்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்லேருந்து நம்ம சேனலு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு நாச்சி வந்துட்டு தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ ஒரு மாடு எடுத்திருக்கு. அதையும் வந்துட்டு நான் வீடியோவில் காட்டுறேன் முடிஞ்ச வரை. இந்த வாட்டி வந்துட்டு சிந்து மாடு தான் எடுத்திருக்கு. சரி, இதுக்கு முன்னையெல்லாம் எப்பயுமே நாட்டு மாடு தான் இருக்கும் வீட்டில். சரி, சிந்து மாடு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எடுத்திருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சித்திரப்புள்ளி கோழி இருக்குல்ல, அதோடைய சிக்கு. இந்த சிக்கோடைய சேர்ந்த பேட்ச்சு. இதெல்லாம் வந்து அவ்வளோ கொஞ்சம் ஆள் பயம் இருக்காது. அந்த கருப்பு வந்துட்டு டெய்லி மரத்தில் தான் அடையும், கூண்டுலேயே அடையிறதில்ல. அதனால் இப்போ பிடிச்சி கயிற்றுல கட்டி போட்டதும் குருவிட்டு நின்றுட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மந்த்ஸு அந்த மாதிரி இருக்கும். இந்த சிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் சைஸே பார்த்திங்கன்னா ஒரு 2.5 to 3 அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. இதே பேட்சில் மேல் சிக்ஸுன்னு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 4.5 to 5 kg அந்த மாதிரி வந்துடும். ஆனால் இந்த லைனில் ஃபீமேல் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், 2.5 to 3 அந்த வெயிட்டில் தான் இருக்கும். ஆனால் இறங்குற சிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா வைப்ரேஷனில் நெஞ்சு மட்டத்தில் பறக்கும். இந்த பட்டா இருக்குது பார்த்தீங்களா, இது அதெல்லாம் ஒரே பேட்ச்சு. இந்த பட்டாங்க எல்லாமே நமக்கு வந்து சிக்ஸ் வந்து சூப்பராக விழும் அதில். ஆனால் ஃபீமேலோட சைஸ் மட்டும் எப்போவுமே சின்னதாக தான் இருக்கும். 2.5 to 3 kg அந்த இதில் தான் இருக்கும். ஆனால் அழுத்தமாக இருந்தாலும் கோழி வந்து நல்லா உருட்டான கோழியாக இருக்கும். அதனால் இந்த லைன் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பட்டாலாம் பார்த்திங்கன்னா அதோட சேர்ந்தது தான். கிட்டத்தட்ட இதில் ஒரு 6 பட்டாவாக ஏதோ இருக்குது அந்த செட்டில். அது ஃபுல்லாக காட்டுறதோ இந்த கோழி தான். கோழி வந்துட்டு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு நல்லா உருண்டையாக இருக்கும். கோழியை பார்த்தா உருட்டில் இருக்கும். நல்லா வைப்ரேஷன், ஸ்டாண்டிங் லைன் முக்கியமாக அதுக்காக வச்சுருக்கிறது. ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காது. நம்ம அப்படியே நின்ன இடத்துலையே ஏறும். நல்ல ஸ்டாண்டிங் லைன் அதுக்காக தான் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கோழி குஞ்சை பாருங்களேன், அது வந்துட்டு இந்த கோழி இருக்குல்ல அந்த பொன்றோம், அது வந்து சிறுவடை கோழி தான். அந்த கோழிக்கு இறங்குனது தான் அது. ஆனால் நம்மளுது அந்த பெரிய மயில் இதுக்கு முன்னே பார்த்துருப்பீங்க, அந்த 6.5 kgயில் ஒன்று இருக்கும். அந்த மயிலுக்கு இறங்குனதுனால கோழி குஞ்சு நல்லா வாட்ட சாட்டமாக சூப்பராக விழுந்திருக்கு சிறுவடை கோழியிலேயே. இந்த கோழியுமே நல்லா ரோசமான கோழி. அதனால் சரி ஓகே இதோட பேட்ச் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோன்னு சொல்லி அதை அப்படியே வச்சுருக்கு. இது வந்து இப்போது நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ரீட்ரு கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து இப்போ ஒரு 6 to 7 month 8 month அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னையே கூட வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இதை இப்போ ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து பட்டாங்க எல்லாமே வெயிலுக்கு வந்துட்டு மாட்டு ஷெட்டில் வந்து எல்லாம் நிழலுக்காக வந்து படுத்திருக்கு, வெயில் தாங்க முடியாமல். செம வெயிலாக இருக்குது நம்ம ஊர் சைடெல்லாம். உங்களுக்கே தெரியும், சேலத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். நல்லா மேட்டூர் தான், அதனால் வேறு லெவலில் இருக்கும் வெயில். எல்லாம் அங்கங்கே செட்டில் ஆகிடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேட்ச்சு இது காமிச்சல்ல பொட்டை, அதோடு சேர்ந்தது தான் பட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு 3 to 4 months ஆகணும். எல்லாம் ஒரு 9 month 10 month வந்தால் தான் நல்லா ரெடி கண்டிஷனில் கொடுக்க முடியும். பட்டாலாம் அதெல்லாம் சூப்பராக விழும். இதெல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னே லாஸ்ட் 1 மந்த்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். எல்லாம் ஃபார்மே ஃபுல்லாக கிட்டத்தட்ட வாஷ் அவுட் ஆகிற நிலமை தான். ஃபுல்லாக அந்த பனிக்காலத்தில் டக்குன்ட்டு எல்லாம் சளி பிடிச்சி சளி பிடிச்சி ஃபுல்லாக இறந்துருச்சு. ஃபார்மில் இருந்தது ஃபுல்லாக ஒரு 50 கோழி பக்கமாக எல்லாமே கோழி சேவல் எல்லாம் டோட்டல் அவுட்டு. திரும்ப இப்போ தான் லாஸ்ட் மந்த் தான் எல்லாத்தையும் திரும்ப செட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி எல்லாம் திரும்ப இப்போ தான் கொண்டு வந்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃபீமேலு இப்போ தான் முட்டை வச்சிக்கிட்டு இருக்கு. போன பேட்சில் ஒரு 2 சிக்கு தான் நின்றுது. 2 சிக்கை விட்டுட்டு திரும்ப பிரிஞ்சு இப்போ தான் முட்டை வச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கருப்போடைய ஃபஸ்ட்டு பேட்ச்சு பொட்டை இப்போ தான் இது பண்ணியிருக்கு, ஃபஸ்ட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. பெரிய கருப்போட லைனில் இது ஒரு பொட்டை இருக்குது. பெரிய கருப்பு இப்போ தான் அவையத்தில் திரும்ப படுத்திகிட்ருக்கு. நான் அதையும் காட்டுறேன் லாஸ்ட்டில். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம பெரிய பொட்டை இருந்ததில் ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சல, அதுக்கும் அந்த நம்ம மயில் சேவல் பெரிய ப்ரீடருக்கும் ஆனது.
ஃபீமேல் தான். அது பாருங்கள், வீடியோலேயே காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பட்டியெல்லாம் வேறு லெவலில் அப்படியே அந்த சேவலும் பெரிய மயில் எப்படியோ அதே மாதிரி கொஞ்சம் கூட மாறாமல் ஈச்சம்பட்டியில் அப்படியே விழுந்திருக்கு. இப்போவே பட்டியெல்லாம் லைட்டாக அப்படியே மேலே தெரியுது. இன்னும் அது எக் வைக்கிற ஸ்டேஜ் வரப்போ தான் தெரியும் இன்னும் பட்டி எப்படி வருது அப்படின்ட்டு. ஆனால் ஈச்சம்பட்டி தான் கன்ஃபார்ம் தெரியுது. அது எக் வைக்கிற ஸ்டேஜில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோழி மாதிரியே இருக்கும். இதோடைய தாய் கோழி எப்படியோ அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட கலரு எதுவுமே மாறி இருக்காது. பட்டி மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே சேவல் மாதிரி ஈச்சம்பட்டியில் விழுந்திருக்கும். அடுத்து இதில் தான் வந்துட்டு இன்னும் எப்படியும் ஒரு 3 மந்த்ஸுக்குள்ளே திரும்ப சிக்குக்கு வந்துடும். இப்போவே ஒரு 4 மந்த்ஸ் அந்த மாதிரி இருக்கும் ஏஜு. அதனால் இன்னும் எப்படியும் ஒரு 3 to 4 மந்த்ஸுக்குள்ளார எக் வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இது வந்து நம்ம கோவக்காரி இப்போ தான் வந்து அவையத்தில் இருக்குது. இதே வீடியோலேயே பாருங்கள், அது இது பண்ணிருச்சு, சிக்கு ஹேட்ச் ஆகிடுச்சு. அதுவும் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். நம்ம கரெக்டாக வீடியோ எடுத்தோம், அடுத்த நாளே வந்து சிக்கு வந்து ஹேட்ச் ஆகிடுச்சு. அதனால் அதையும் வந்துட்டு வீடியோ எடுத்து இதுலேயே ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கருப்பு இப்போ தான் இதுவும் அவையத்தில் இருக்குது. இது எப்படியும் இன்னும் ஒரு 10 டேஸ் ஆயிரும், 10 to 15 days ஆயிரும் சிக்கு ஹேட்ச் ஆகிறதுக்கு. இது நம்ம எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 2 சிக்கு தான் பிரித்து விட்டுட்டு திரும்ப முட்டை வச்சிக்கிட்டு இருக்கு. அந்த 2 சிக்கும் எப்படியும் இப்போ தான் அதுக்கும் ஒரு 3 மந்த்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் சண்டை பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட்டு இதோடைய லைனில் வந்து எல்லாம் நிறுத்தணும் சிக்ஸ் எல்லாம். ஏன்னா எடுத்தது நல்லா சண்டையில் பார்த்துட்டு தான் எடுத்தோம். இப்போ வந்து இந்த ப்ரீடர் வந்துட்டு குருத்தில் இருக்குது ஃபுல்லாக. அதனால் பெரிய ப்ரீடர் தான் இப்போ ப்ரீடிங்கில் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்காக ரிங்லேருந்து எடுத்து வெளில கட்டி போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பொட்டையோடைய, இல்லை பெரிய பொட்டையோடது இல்லைங்க, இது வந்துட்டு நம்ம பெரிய கருப்பு இருக்கு இல்லைங்களா, அதோடைய போன பேட்ச் சிக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச் இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு. நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு வளர்த்துறோம்னு வைங்களேன், அதில் ஒரு இது என்னென்னா நமக்கு தெரியும் கரெக்டாக இந்த ஃபீமேலுக்கு இறக்குனது தான் இந்த சிக்கு, திரும்ப அது இந்த சேவலோட ப்ரீடிங் போட்டிருக்கோம், அதுக்கு வந்தது தான் இந்த சிக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவாக தெரியும். அதனால தான் வந்துட்டு ஒன்று ஒன்றும் அந்த மாதிரி பார்த்து பார்த்து ப்ரீடிங் போட்டு எடுக்கிறது. இந்த மயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவக்காரி இருக்குல்ல, இப்போ ஒரு வீடியோ காமிச்சல, அதோடைய போன பேட்ச் சிக்கு. இவ்வளோ நாள் கூடயே வச்சுட்டு இருந்துட்டு இப்போ தான் 1 மந்த்துக்கு முன்னே தான் பிரித்து விட்டு முட்டை வைக்க ஆரம்பித்து இப்போ தான் வயித்துல படுத்து குஞ்சு பொரிச்சிருக்கு. நானே ரொம்ப நாள் பார்த்துட்டு இருந்தேன், என்னடா இவ்வளோ நாளாக கூடவே கூட்டிகிட்டு சுற்றுதே அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா பட்டாவே எப்படியும் ஒரு 2 to 2.5 KG அந்த சைஸ் இருக்கும். ஆனால் கூடவே வந்து கூட்டிகிட்டே சுற்றிட்டு இருந்தது. இப்போ தான் பிரித்து விட்ருக்குது.
இதில் ஃபைட்டு பார்க்கணுங்க சண்டை. ஏன்னா இப்போவே வந்துட்டு பட்டா வேறு லெவலில் இருக்குது. இதுவும் சரி, இதோட ஃபஸ்ட்டு காமிச்சல ஒரு செங்கருப்பு அதுவும் சரி, ரெண்டுமே இப்போவே ஓரளவுக்கு ஆள்லாம் அடிக்குது. அதனால் சண்டை பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பேட்சே அதோடது. பட்டால இது சண்டை பார்த்தோம்னா தான் தெரியும். நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஃபீமேலோடைய கூட பிறந்த அந்த பேட்ச்சு சேவலோடைய சண்டையை பார்த்துட்டு தான் அந்த ஃபீமேல் வந்துட்டு வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை பார்க்கணுங்க. இதுதாங்க இந்த கோழி தான் ஃபஸ்ட்டே சொன்னல கடைசியாக வீடியோ காட்டுற குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்ட்டு. இதோடைய போன பேட்ச் குஞ்சு தான் வந்துட்டு அது அந்த மயில். இது வந்து இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் ஒரு 2-3 முட்டை பக்கம் உள்ளேயே இருக்குது. இது அதுக்குள்ளே ஒரு குஞ்சை வச்சு அழுத்தி கொன்றுச்சுங்க. இது நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வீடியோ எடுக்கும்போது அது ஒரு குஞ்சு தான் செத்து இருந்தது. இப்போ நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே இன்னும் 2 செத்துருச்சு. டோட்டலாக 3 குஞ்சு அவுட் ஆயிடுச்சு அதில். திரும்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாங்கெல்லாம் பொறுக்கிட்டு இருக்குங்க. மேக்ஸிமம் வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப தூரம் போகாது, இங்கே தான் இருக்கும். குத்தேரிக்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கோம், இறை பொறுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் நிறைய ஆரியம், சோளம், நெல் எல்லாமே மூணுமே தான் குத்தேரி வச்சுருக்கோம். அதுலேயே ஆரி புல் இருக்குது, சோளத்தட்டு இருக்குது, நெல்லம்புல் இருக்குது. அதனால் ஃபுல்லாக அதில் இருக்க தானியெல்லாம் கொட்டி கிடக்கும், அதுங்களை பொறுக்கிட்டு இருக்கோம். இது ஃபீமேலுங்கெல்லாம் சிக்ஸோடு சுற்றிட்டு இருக்குங்க. இது நம்ம பெரிய பொட்டை குப்பையில் கிண்டிகிட்டு இருக்குது எருவு குழியில். சரி மக்களே, இதே மாதிரி ஒன்று ஒன்றும் நான் திரும்ப ஏதாச்சும் புதுசாக எடுத்தாலும் சரி, இல்லை சேல் இருந்தாலும் சரி அப்டேட் போடுறேன். நம்ம இதுதான் வந்து இப்போ புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிந்து மாடு, அது வந்து இதுதான். நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களும் சரி, இல்லை இப்போ தான் புதுசாக பார்க்குறோம் அப்படின்றவங்களும் சரி, உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை எல்லாம் அழுத்தி விட்டிங்கன்னா தான் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன மாதிரி வீடியோஸ் போடுவோம் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த ஃபார்ம் அப்டேட்டு இந்த மாதிரி தான் வரும். சில டைம்ஸ் எங்கேயாச்சும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கூட போவோம் அந்த வீடியோஸும் போடுவோம். நீங்கள் சேல் போஸ்ட்டு எது வேணாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ எல்லாமே அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. எல்லாமே பட்டாவாக ஓரளவுக்கு ரெடி கண்டிஷன் பண்ணிவிட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் நிறுத்தி வச்சுருக்கேங்க. ஒயிட் ரெண்டுமே மேலு, அதே மாதிரி அந்த பொன்றமும் மேலு, செங்கருப்பும் வந்து மேல் தான். அந்த சைடில் இருக்குல்ல நாட்டுரங்கு, அது மட்டும்தான் வந்துட்டு ஃபீமேலு. அதில் நல்லா சார வெள்ளைக்காலில் விழுந்திருக்கு. அப்புறம் இன்னொரு ஒயிட் வந்துட்டு பச்சை காலில் விழுந்திருக்குங்க.
இந்த பட்டா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சித்திரப்புள்ளி ஃபீமேல் காமிச்சேன் இல்லைங்களா, அதுக்கு விழுந்ததுங்க. அதனால் ஃபுல்லாக எல்லாமே நிறுத்தி வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் எப்படியும் ஒரு 3 to 4 மந்த்ஸில் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. சண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நிறுத்தி வச்சுருக்கு. இப்போதைக்கு எதுவும் சேல் இல்லை. இப்போதைக்கு சேல் பண்ணுற ஸ்டேஜில் ஒரு 3 பட்டா மட்டும் இருக்குது. அது இப்போ தான் ரிங்கில் போட்டிருக்கோம். இது மட்டும் ஒரு பூதி மட்டும் சண்டை பார்த்துருக்கோம். இன்னும் மீதி சண்டை பார்க்கல. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க சேல் போஸ்ட்டும் போடுவேன். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்பப்போ சேல் போஸ்ட்டும் வரும், பார்த்து வாங்கிக்கலாங்க. ஓகே மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க.